சீர்காழி புத்தூர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆங்கில இலக்கிய மன்ற விழா நடைபெற்றது. சீர்காழி புத்தூர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆங்கில இலக்கிய மன்ற விழாவானது கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு எழுத்தாளர்களை எவைகள் எழுத தூண்டுகின்றது என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் உரையாற்றினார். அவர் தம் உரையில் இன்றைய காலகட்டத்தில் எழுத்தாளர்கள் எவ்வாறு உருவாகுகிறார்கள், எதனால் உருவாக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய எழுத்துக்கள் சமூகத்தில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்றும், மாணவர்கள் எவ்வாறு இந்த வயதில் கவிஞராகலாம் என்பவைகள் பற்றியும் பல கருத்துக்களை கூறினார். மேலும் கல்லூரி மற்றும் ஆங்கிலத்துறை அளவில் அதிக மதிப்பெண், வருகை பதிவேடு, போட்டிகள் மற்றும் விளையாட்டு ஆகியவைகளில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கினார். விழாவின் நோக்க உரையை ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் திரு நாராயணசாமி வழங்கினார். முன்னதாக ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் சத்தியகலா வரவேற்புரை வழங்கினார். ஆண்டு அறிக்கையினை முனைவர் வளர்மதி வாசித்தார். வினோத் சிறப்பு விருந்தினரை அறிமுகப்படுத்தினார். ஆங்கிலத்துறை பேராசிரியர்கள் முனைவர் ராஜேஸ்வரி, முனைவர் சத்தியமூர்த்தி, முனைவர் ஐயப்பன் மற்றும் உடற்கல்வி இயக்குநர் முனைவர் பிரபாகரன், நூலகர் முனைவர் சுப்பிரமணியன், அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக முனைவர் பிரித்தம் சோபனா நன்றி கூறினார். இவ்விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.